Thiruvarur மாவட்டம் மன்னார்குடி வட்டம் காரியமங்கலம் பகுதியில் உள்ள ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கு சொந்தமான கச்சா எண்ணெய் எடுக்கும் மையம் செயல்பட்டு வருகிறது. இத்தகைய மையத்தினை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பி ஆர் பாண்டியன் தலைமையில் போராட்டக் குழுவினர் ஏராளமானோர் சேதப்படுத்தியுள்ளனர். இது சம்பந்தமாக ஓஎன்ஜிசி நிறுவனத்தின் ஒப்பந்தக்காரர் வாஞ்சிநாதன் என்பவர் பி ஆர் பாண்டியன் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு நபர்கள் மீது விக்கிரபாண்டியம் காவல் நிலையத்தில் வழக்கு தொடர்ந்தார். இத்தகைய வழக்கானது மன்னார்குடி குற்றவியல் நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த விசாரணையின் இறுதியாக இன்று திருவாரூர் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் செயல்படும் மகிழ நீதிமன்றத்தில் இறுதி தீர்ப்பு வழங்கப்பட்டது. தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பி ஆர் பாண்டியனுக்கு பதிமூன்று வருடம் சிறை தண்டனையும் பதிமூவாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கினார். மேலும் இவ்வழக்கில் விக்கிரபாண்டியம் ஊராட்சியின் முன்னாள் தலைவர் செல்வராஜ் என்பவருக்கு பதிமூன்று வருடம் மூன்று மாதம் சிறை தண்டனையும் பதிமூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. மேலும் குற்றம் சாட்டப்பட்ட இருபத்தி இரண்டு பேரில் இருவர் இறந்த நிலையில் மீதமிருந்த பதினெட்டு பேர் விடுதலை செய்யப்பட்டனர். பத்து ஆண்டுகளாக நடைபெற்ற வழக்கின் இந்த தீர்ப்பானது விவசாயிகள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக நாளை விவசாயிகள் நலன் சார்ந்து திருவாரூரில் பி ஆர் பாண்டியன் தலைமையில் விவசாயிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட இருந்த நிலையில் இன்று பி ஆர் பாண்டியன் கைது செய்யப்பட்டு திருச்சி மத்திய சிறைக்கு அழைத்து சென்றிருப்பது விவசாயிகள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது.